நம்ம சென்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் இருக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஒரு பிரைவேட் நிறுவனம், ஒரு மேனுஃபேக்சரிங் நிறுவனமாக இந்த நிறுவனம் சென்னையில் செயல்பட்டு வருது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கு முயற்சிக்கணும்னா வயது வரம்பு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக முப்பத்தி நான்கு வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா அசம்பிளி, ப்ரொடக்ஷன், குவாலிட்டி போன்ற இடங்களில் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான மாத சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டிபார்ட்மெண்ட்டை பொறுத்து தான் நமக்கு சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நீங்கள் அசம்பிளி ஆர் ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் வேலை செஞ்சீங்கன்னா உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்துலேருந்து பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நீங்கள் குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்கிறீங்க அப்படின்னா பதினாறாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் உங்களுக்கான சம்பளம் இருக்கும். இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சி பண்ணும்போது இதற்கான சம்பளத்தை தெளிவாக நீங்கள் கேட்டு தெரிஞ்சிக்க வேண்டியது அவசியம். இந்த நிறுவனத்தில் வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. ஒரக்கடம், கிண்டி, பூந்தமல்லி, திருவள்ளூர், திருத்தணி, சோழிங்கநல்லூர், காவேரிப்பாக்கம், காஞ்சிபுரம் போன்ற இடங்களுக்கு பேருந்து வசதிகள் பிக்கப் அண்ட் டிராப்புக்கு இருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் மட்டும்தான் வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் மட்டும்தான் அப்படின்றதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலையிடம் எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீபெரும்புத்தூர், இங்கே தான் நமக்கு வேலை வாய்ப்பு இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவர்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.